வேற லெவல் போங்க மக்களே, தாறு மாறு தக்காளி சோறு. என்ன மக்களே, காலங்காத்துல வினோத் பிளாஸ்ட் பண்ணிட்டாரு போலையா, தரமான சம்பவத்தை பண்ணிட்டாரு ப்ரோ. நம்ம மனசுல இருந்த பாரத்தெல்லாம் இறக்கி வச்ச மாதிரி நம்ம மனசுல உள்ள விஷயத்தெல்லாம் மனசு அங்க பேசிட்டு இருக்காப்ல. நம்ம என்னென்னலாம் சொல்லணும்னு நினைச்சோமோ எல்லா விஷயத்தையும் மனுஷன் உள்ள உடைச்சு பேசிட்டு இருக்காப்ல. ஓப்பனா பீடைக்கு நேரா பேசிட்டாரு. ஏ பீடை, உன்னாலதான் என் வாழ்க்கை அழிஞ்சிச்சு, நீ தாண்டி என் வாழ்க்கை அழிச்சிட்ட, நீ ஒரு கலகக்காரிடி, உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அடிச்சு உடைச்சிட்டாரு ப்ரோ. ஆளு தெறிக்க விட்டாப்ல. பட் நேத்து நைட்டு நான் கொஞ்சம் வினோத் மேல சின்னதா டிசப்பாயின்மெண்ட்ல இருந்தேன். ஏன்னா நேத்து ஓகே சாண்ட்ராக்காண்டி அவர் ஸ்டாண்ட் எடுத்தாரு, இல்ல நான் சொல்லவே மாட்டேன். அவருக்கான டாஸ்க்கை விட்டுட்டுமே சாண்ட்ராக்காக வந்து ஸ்டாண்ட் எடுத்தாரு, போய் சண்டை போட்டாரு, எல்லாம் இருந்துச்சு. பட் மத்தவங்க பேசின லெவலுக்கு கூட வினோத் பேசல, ஓகேவா. வினோத் வந்து பேச முடியாம ஒரு மாதிரி லாக் ஆகி போய் இருந்தாப்ல. ஏன்னா ஆப்போசிட்ல இருக்குது காமு மாமா. சோ காமு கிட்ட பேச முடியாம என்னதான் இருந்தாலும் அவன் நண்பன், அவங்க கூட க்ளோஸா பழகியாச்சு, இப்போ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கான், இதுல எப்படி ஸ்டாண்ட் எடுக்கன்னு தெரியாம வினோத் ரொம்பவே தவிச்சாப்ல, ஓகேவா. அது நேத்து நைட் என்னால ஓப்பனா பார்க்க முடிச்சு. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நேத்து நைட் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாப்ல. இருந்தாலும் என் மனசு என்ன சொல்லிச்சுன்னா, எல்லாரும் ஆப்போசிட் பண்றாங்க, அங்க நடந்திருக்கிறது ஒரு தப்பு, ஓகேவா, பிசிக்கல் வயலன்ஸ் நடந்திருக்கு, அப்போ கண்டிப்பா வினோத் ஸ்டாண்ட் எடுத்திருக்கணும், இன்னும் கொஞ்சம் இறங்கி அடிச்சிருக்கணும்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஆனா மனுஷன் உள்ளுக்குள்ள போட்டு ஒரு மாதிரி குமிரிட்டே இருந்திருக்காப்ல, வெளியே பேச முடியாம எப்படி பேச எப்படி பேச எங்க போய் சண்டை போட்டேன்னு தெரியாம உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி குமிரிட்டு இருந்திருக்காப்ல. மனுஷன் காலங்காத்துல வெடிச்சிட்டாரு ப்ரோ, காலங்காத்துல வெடிச்சிட்டாரு. எனக்கு இப்பதான் ஒரு மாதிரி நிம்மதியா இருக்கு, அப்பா அடி அப்பா வினோத் வெடிச்சிட்டாருப்பா, வினோத் செஞ்சுட்டாருப்பான்னு சொல்லிட்டு இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். அது மட்டும் இல்லாம சபரி இருக்கான் தெரியுமா ப்ரோ, ஜெயிச்சிட்டான் ப்ரோ. சத்தியமா சொல்றேன், அவன் டிக்கெட் ஃபினால வின் பண்ணல, ஓகே டிக்கெட் ஃபினால வின் பண்ணல, அவன் நினைச்சா வின் பண்ணிருக்கலாம். இருந்தாலும் ஒருத்தவங்க கீழே துடிச்சிட்டு இருக்காங்க, அந்த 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 விஷயத்தை பார்க்க முடியாம அந்த டாஸ்கை விட்டு கீழே இறங்கினான் தெரியுமா, மக்கள் மனசை வின் பண்ணிட்டான் ப்ரோ. அவன் இத்தனை நாட்கள் என்ன பண்ணா ஏது பண்ணாலாம் இல்ல, எல்லாத்தையுமே விட்டாச்சு. இப்ப இறங்கினா தெரியுமா அவன் மனுஷன். ஒருத்தவங்க துடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க நமக்கு வேண்டியப்பட்டவங்களோ இல்ல தேவையில்லாத ஆட்களோ இல்ல எனிமியோ யாரா இருந்தாலுமே துடிச்சிட்டு இருக்கும்போது இறங்கி போய் பார்க்கணும்டான்னு சொல்லிட்டு இறங்கி போய் பார்த்து அவனுக்கான டாஸ்கை லூஸ் பண்ணி இப்போ வரைக்கும் ஸ்டாண்ட் எடுத்துட்டு இருக்கான் தெரியுமா. அவன் மனுஷன் மக்களோட மனசை தட்டி தூக்கிட்டான் ப்ரோ. அது மட்டும் இல்லாம திவ்யா, ஐயோ ஐயோ எவ்வளவு நாளும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ப்ரோ. ஏன்னா திவ்யாக்கான சம்பவம் அப்படி 10 மணி நேரம் அந்த பீடையை கதற விட்டுருக்காங்க. 10 மணி நேரம் அந்த காருக்குள்ள உட்காந்து பீடையை கதற விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு தரமான சம்பவம். பேசவே விடாம அடிச்சாங்க ப்ரோ, பேசவே விடாம வச்சு செஞ்சிருக்காங்க. எல்லா சம்பவத்தையும் மொத்தமா பார்க்கலாம். பட் இருந்தாலும் நம்ம வினோத்துக்கான சம்பவத்தை ஃபர்ஸ்ட் பாத்துடலாமா? அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், மறக்காம லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்னாலதான் நம்ம வீடியோ இன்னும் 10 பேர் சஜஸ்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் காலங்காலத்துல காமு மாமா வந்து விக்ரம் கிட்ட சண்டைக்கு போனாப்ல. விக்ரம் கிட்ட போயிட்டு நீ எதுக்குடா அப்படி சொன்ன, எதுக்குடா கெட்ட வார்த்தை போட்ட, எதுக்குடா எங்க குடும்பத்தை இழுத்தேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மனச டென்ஷன் ஆகி கேட்டாப்ல. அவருக்கு கேட்க ரைட்ஸ் இருக்கு. ஏன்னா ஆப்போசிட்ல ஒருத்தன் கெட்ட வார்த்தை போட்டு பயங்கரமா கிழிச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது காமுக்கு கேட்க ரைட்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஆப்போசிட்ல இருக்க நபர் வந்து நான் எதுக்கு அந்த விஷயத்தை யூஸ் பண்ணேன், அது தப்பா இல்லையான்னு சொல்லி சொல்றதுக்கு அவனுக்கும் ரைட்ஸ் இருக்கு. அந்த வகையில காமு கேட்கிறாப்ல, நீ எதுக்குடா அப்படி பேசுன, உனக்கு என்னடா பிரச்சனை, அங்க என்ன போச்சுன்னு உனக்கு தெரியுமாடா, என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமாடா, எதுக்குடா நீ தேவையெல்லாம் பேசிட்டு இருக்க, என் குடும்பத்தை பத்தி பேச நீ யாரான்னு சொல்லிட்டு காமு கேக்குறாப்ல.
அப்ப ஆப்போசிட்ல இந்த விக்ரம் என்ன சொல்றாருன்னா, ஆமா நான் பேசினேன், தப்பு தான், நான் அந்த இடத்துல இல்ல நான் தப்பு பண்ணலன்னா சொல்ல, நான் தப்பு பண்ணியிருக்கேன்ப்பா, தப்பு பண்ணியிருக்கேன் ஓகேவா, அதுக்கு சாட்டர்டே சண்டே என்ன சொல்றாங்க வாங்கிக்கிறேன், ஆனா நீ பண்ண தப்பு அதனாலதான் நான் அப்படி பேசினேன் சரியா, நீ பண்ண தப்பு, நீ அவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணியிருக்க அதனால நான் அப்படி பேசினேன்னு சொல்லிட்டு விக்ரம் ஸ்டாண்ட் எடுக்காப்ல. இருந்தாலும் காமு விடுற மாதிரி தரல, நீ பண்ண தப்புடா, இதே வேற மாதிரி இடமா இருந்துச்சுன்னா உன்னெல்லாம் செஞ்சிருப்பேன், காலி பண்ணிருப்பேன், என் குடும்பத்தை பத்தி பேசுற நீ, எங்க அம்மாவை பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ஒரு மாதிரி வெடிச்சிட்டு இருக்காப்ல. வெடிக்க வெடிக்க விக்ரம் வந்து ஒரு மாதிரி ட்ரிகர் பண்றாப்ல. நேரா நடந்து போயிட்டு அடி அடி அடிப்பே அடின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எகிரி போயிட்டு இருக்காப்ல. இதுல காமு வார்த்தை விடுறாப்ல, ஒன்னு அடிக்கிற அளவுக்கு நான் வந்து கேவலமான ஆள் கிடையாது, நீலாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டு காமு வந்து பயங்கரமா வார்த்தையை ரிட்டன் விட்டுட்டு இருக்காப்ல. ஒரு மாதிரி சண்டை போயிட்டு இருக்கு. அப்ப நம்ம காமு என்ன பண்றாருன்னா ரிட்டன் வெளியே போயிட்டு பீடையிட்ட போய் உட்காந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. நீ ஒன்னும் கவலைப்படாத பேபி, நான் விக்ரம் அடிச்சு ஓட விட்டேன், நான் வந்து கேள்வி கேட்டேன் பாத்துக்கோ, ரொம்ப தனாவட்டா பேசிட்டு இருக்கான், இவெல்லாம் ஒரு ஆளு, இங்க என்ன நினைச்சா அவனுக்கு தெரியுமா, ரொம்ப தான் சீன் போட்டுட்டு இருக்கானோ, இவெல்லாம் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம காமு வந்து பீடை கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காப்ல. பீடையை பொறுத்த வரைக்கும் அது எப்படியாச்சும் சோகமா இருந்து இந்த சாட்டர்டே சண்டே தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கு. அப்ப பீடை மூஞ்சி அப்படி வச்சிருக்கு, அப்படியாடா இவங்க அப்படித்தாண்டா எப்பவுமே இப்படிதான் பண்ணுவாங்க, நம்ம என்ன பண்ணாலும் நம்ம இப்படித்தான் பண்ணிட்டே இருப்பாங்கடா, நம்ம ஒன்றும் பண்றதுக்கு இல்லடான்னு சொல்லிட்டு பீட ஒரு மாதிரி மூஞ்ச வச்சிருக்கு. அப்ப ரிட்டன் விக்ரம் வெளியே வந்து ஏதோ ட்ரெஸ் எடுக்க வந்தான் பாத்துக்கோங்க. உடனே காமு வந்து ரிட்டன் விக்ரம பார்த்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு, இவன்லாம் ஒரு ஆளு பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்காங்க. திருப்பி விக்ரம் வந்து அடி அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டாப்ல. அப்ப கார்டன் ஏரியா முக்கு சோஃபால இருந்த நம்ம காமு எந்திரிச்சு நேரா நடந்து போயிட்டாப்ல. அப்ப நான் நினைச்சேன் ரைட்டு அடி உள்ள போது போல மூக்குவாக்குல ஒரு குத்து போட போறாப்ல, ரெட் கார்டு கொடுக்க போறாங்க சரின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா மனுஷன் கொஞ்சம் தெளிவா தான் இருக்காப்ல. மனுஷன் ஒரு மாதிரி தள்ளி இருந்து, ஏய் நீலாம் ஒரு கேவலமானவன்டா, என்ன நடந்துச்சுனே தெரியாம ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மாத்தி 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 பயங்கரமா சண்டை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல விக்ரம பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒண்ணுதான், ஆமா நான் வார்த்தை விட்டுருக்கேன், வார்த்தை விட்ட தப்பு தான், நீ பண்ண தப்புக்கு நான் வார்த்தை விட்டேன், அதுக்கு சாட்டர்டே சண்டே என்ன சொல்றாங்களோ அதை நான் கேட்டு வாங்கிட்டு வெளியே போயிடுறேன் சரியா, நீ வந்து ரொம்ப நல்ல மாதிரி இது பண்ணதுன்னு சொல்லிட்டு விக்ரம் ஒரு மாதிரி ஏறிட்டு போறாப்ல. இந்த இடத்துல காமுவால பேச முடியல ஒரு கட்டத்துக்கு அப்புறம், ஏன்னா காமுக்கு கோவம் அதிகமாக ஆரம்பிச்சு உடனே காமு வந்து துப்பிட்டு போயிட்டாப்ல. உடனே ப்ரோ இந்த பீடைக்கும் இந்த எச்ச காமுக்கும் தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம் துப்புறது மட்டும்தான் ப்ரோ. உடனே தூ நீலா ஒரு ஆளான்னு சொல்லிட்டு துப்பிட்டு போயாச்சு. அப்ப அதுக்கிடையில தான் வினோத் வராப்ல. அப்ப அதுக்கிடையில வினோத் வந்து என்ன சொல்லுவாருன்னா, சரி விடு விடு, ஏய் எல்லாம் கோவத்துல பேசிட்டு இருக்கீங்க, தேவையில்லாத பிரச்சனை, சின்னதா ஆரம்பிச்ச பிரச்சனை எங்கேயோ போயிட்டு மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, அது எங்கேயோ கொண்டு போய் எங்கேயோ கொண்டு போயிட்டீங்க, சும்மா இரு, சும்மா இருன்னு சொல்லிட்டு வினோத் உள்ள போய் பிரிச்சு விடுறாப்ல. இப்ப அந்த மனுஷன் அங்கேயுமே Kamurudin உக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, Kamurudin ஐ காப்பாற்றணும்னு சொல்லி தான் ட்ரை பண்றாரு. தப்பு கிடையாது, ஓகே தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு பிரச்சனை ஆயிருச்சு, அந்த பிரச்சனை ரிட்டன் ஊத வேண்டாம்னு சொல்லிட்டு வினோத் உள்ள போயிட்டு விடு விடுன்னு சொல்லிட்டு காமோ தள்ளி விடுறாப்புல. அப்ப காமோ அந்த இடத்துல நீ வராத மச்சான், நீ வராத மச்சான், உனக்கு ஒண்ணும் தெரியாத மச்சான், நீ வராத மச்சான், உன் காலில் வேணா விழுறேன்னு சொல்லிட்டு காமு அந்த இடத்துல ஒண்ணு பண்ணாரு பாருங்க. வினோத் டென்ஷன் ஆயிட்டாரு. ஏய் என்னடா வராத வராத வரதாண்டா செய்வேன், நீங்க பண்ணிருக்க தப்புக்கு வரதான் செய்வேன்டா, நீங்க அப்படிதான்டா பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு வினோத் டென்ஷனே பேசிட்டார். அப்ப அவர் என்ன பண்ணிட்டாரு, நீங்க பண்ண தப்புக்கு நான் வந்திருக்கேன்டா, நீங்க பண்ண தப்புக்கு நான் கேட்பேன்டா, நான் கேட்கத்தான் செய்வேன்டா, நான் கேட்டுட்டு தான்டா இருக்கேன்னு சொல்லிட்டு வினோத் பேசுறாப்ல. இதுக்கு இடையில தான் பீட வந்து ஒரு வார்த்தை விடுது, இவன் எப்பவுமே இப்படித்தான் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருப்பான், இவன் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுட்டு ஒரு மாதிரி தனக்கான பேபியை பிடிச்சி இழுத்தாங்க பாருங்க. டென்ஷன் ஆயிட்டார் வினோத். வினோத் டென்ஷன் ஆயிட்டே, நீ பேசாத, நீ பேசாத, கலகக்காரி, உன்னாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை. அவன் நல்லா இருந்தான், நல்லா இருந்தவனை கூட்டு போய் பேசி பேசி நீ கெடுத்துட்டடி, உன்னாலதான் அவன் வாழ்க்கை அழிஞ்சிட்டி, அவன் வாழ்க்கை அழிச்சிட்ட நீன்னு சொல்லிட்டு போட்டு செதுக்கிட்டாப்ல. இப்ப செதுக்க செதுக்க ஒரு மாதிரி பாரு வந்து உனக்கு தெரியுமா, உனக்கு நடந்தா தெரியும், உனக்கு நடந்தா தெரியும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எகிரிட்டு போறாங்க. ஆக்சுவலா இங்க என்ன பிரச்சனையா தெரியுமா ப்ரோ, அந்த காமு பாரு நைட்டு கக்கூஸ்ல இருந்த விஷயத்த பாரு வந்து சாண்ட்ரா கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அந்த நாய் குலைச்ச மேட்டர் தான், ஓகேவா? அப்போ சொல்லியிருக்காங்க கக்கூஸ்ல நடந்தது, அங்க நடந்தது, இங்க நடந்தது, நிறைய விஷயத்த ஷேர் பண்ணிருக்காங்க போல. எங்கேயோ எப்பவுமோ ஷேர் பண்ணிருக்காங்க. அப்ப நேத்து காருக்குள்ள சாண்ட்ராவை போட்டு பயங்கரமா அபியூஸ் பண்ணாங்களே, சாண்ட்ராக்கான ஃபேமிலி, சாண்ட்ராக்கான புருஷன், சாண்ட்ராக்கான குழந்தைன்னு சொல்லிட்டு எல்லாரும் அபியூஸ் பண்ணும்போது அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து வெடிச்சு, ஆமா நீங்க காமத்தோட தான் சுத்துறீங்க, வீட்டுக்குள்ள நீங்க அது பண்ணலையா, கக்கூஸ்ல போய் என்ன பண்ணீங்கன்னு சொல்லவான்னு சொல்லிட்டு அந்த டாபிக்கை எடுத்தனாலதான் பீடைக்கு பயம் வந்துட்டு, ஐயோ நம்ம டாபிக்கை வெளியே எடுக்கிறாங்களே, அப்ப நம்ம கக்கூஸ்ல என்னெல்லாம் பண்ணமோ அதெல்லாம் வந்து சாண்ட்ரா வெளியே சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பயத்துலதான் பாத்தியா நான் சொன்ன விஷயத்த வச்சு கேம் ஆடுறா பாத்தியான்னு சொல்லிட்டு மண்டையில உள்ள கொண்டையெல்லாம் ஒரு மாதிரி கெட்டிக்கிட்டு அந்த கதவை பிடிச்சி ஒரு மாதிரி மிதிச்சு வெளியே தள்ளியிருப்பாங்க. இந்த ரெண்டு எச்சைகள் சேர்ந்து மிதிச்சு வெளியே தள்ளியிருப்பாங்க. இதுதான் பிரச்சனை, ஓகேவா? அப்போ அதை சொல்றாங்க, வினோத் உனக்கு நடந்தா தெரியும், உன்னை பார்த்து பேசினா தெரியும்னு சொல்லிட்டு வினோத் சொல்றாப்ல. வினோத்துக்கு ஏன் நடக்குது? வினோத் என்ன உங்களை மாதிரி கக்கூஸ்ல போய் ஒதுங்கிட்டா இருக்கான்? வினோத் என்ன ஸ்மோக்கிங் ரூம்ல போயிட்டு இச்சு புச்சின்னா சொல்லிட்டு இருக்கான்? அப்பெல்லாம் எதுவுமே பண்ணலையே. அவன் பாட்டு சுத்திட்டு இருக்கான், ஃபன் பண்ணிட்டு இருக்காப்ல, ஃபன் பண்ணிட்டு இருக்காப்ல, அரோரா கூட ஃபன் பண்றாப்ல, இல்லைன்னு சொல்ல, ஜாலியா இருக்கு. அதை பார்க்கும்போது, அந்த பாண்ட் பார்க்கும்போது ஒரு கட்டத்துல எங்களுக்கு நல்லா தான் இருக்கு, மக்கள் பார்த்து ரசிக்க தான் செய்யறாங்க. நீ கன்றாவியான ஒரு வேலையை பார்த்துட்டு அந்த கன்றாவியான வேலையை ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னு ஒரு மாதிரி கொந்தளிச்சு பிசிக்கல் வயலன்ஸ் பண்றேன்னா அப்ப நீ யாரு முத? அப்போ கோடான கோடி மக்கள் பார்த்திருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வெளியே வந்து மிதிச்சிருவியா? தெரியாம கேக்குறப்பா, கோடான கோடி மக்கள் பார்த்துட்டாங்க, கோடான கோடி மக்கள் வந்து அதை எடுத்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப என்ன எல்லாரையும் போய் மிதிப்பியா? கிளிப்ப வெளியே வந்து ஏதாவது இன்டர்வியூல போயிட்டு ஏதாச்சும் சீன் போடுறேன்னு சொல்லி பேசிடாத. ஆல்ரெடி வாழ்க்கை அழிஞ்சு போச்சு, மொத்தமா வாழ்க்கையை கிழிச்சு மக்கள் முடிச்சு விட்டுருவாங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அந்த இடத்துல வினோத் டென்ஷன் ஆயிட்டு ஏன்னு ஏறிட்டு போனாப்புல பாருங்க. பாரு ஒரு மாதிரி அடுக்கி, பாரு ஒரு மாதிரி இப்படி இப்படி ஏதோ புருஷனை சாரி அவ பேபியை தள்ளி விடுற மாதிரி இப்படி பிடிச்சி தள்ளி விடுது. மனுஷன் வினோத் டென்ஷன் ஆயிட்டாப்ல, என்னடி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு காப்பிக்க போற அடி, காப்பிக்க போற சைடு தெரிச்சு ஓடுது, கர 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 கரன்னு சொல்லிட்டு பறந்து ஓடுது. மனுஷன் அடிச்சு பறந்துட்டாப்ல, மனுஷன் அடிச்சு பறக்க விட்டாப்ல. அதுல திரும்பி அந்த பீடை என்ன பண்ண தெரியுமா, அடிக்க போகுது ப்ரோ. பீடை ரிட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போகுது. அப்போ இதை தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், இது ஒரு மாதிரி திமிரு காட்டிட்டு ஆப்போசிட்ல இருக்க நபர்கிட்ட அடிக்க போறதோ இல்ல அவனை பிடிச்சி ஒரு மாதிரி கையை பிடிச்சி இழுக்கிறதோ பண்ண போய் தான் ஆப்போசிட்ல இருக்க நபர்கள் பண்றாங்க. இதுதான் சபரி மேட்டர்லயும் நடந்துச்சு, இதுதான் இப்ப கடைசியா காமு அந்த பால் மேட்டர்லயுமே நடந்துச்சு. நீ ஆப்போசிட்ல உனக்கான பவரை காட்டுறங்க பாருல, டம்மு டிம்முன்னு இடிச்சு ஒரு மாதிரி தள்ளும் போது அவன் ஆப்போசிட்ல தள்ளத்தான் செய்வான். அவன் என்ன சும்மாவா பார்த்துட்டு இருப்பான், கேம கேமா தான் பார்ப்பான். அதே மாதிரிதான் சபரி மேட்டர்லயும் நடந்துச்சு. அதே மாதிரிதான் காமம் அம்மாக்கான அந்த பால் மேட்டர்ல, காமுக்கான பால் மேட்டர்ல போயிட்டு நீ ஒரு மாதிரி இப்படி இப்படி பிடிச்சி இது பண்ற, அவன் பிடிச்சி தள்ளி விட்டான். இதுதான் நடக்குது. சோ இது எல்லாருக்கிட்டையும் திமிரு காட்டிட்டு அடிக்க போகும்போது எல்லாரும் பிடிச்சி தள்ளத்தான் செய்வாங்க, நடக்கத்தான் செய்யும், ஓகேவா? அதுதான் நடந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் என்னக்கா அடிப்பட்டா என்னக்கா, அதான் எமர்ஜென்சிக்கு ஆள் இருக்காங்களே, அடிபட்டா என்ன, மூக்கு காது வாய் கண்ணுன்னு அடி வாங்கிக்கோ, நல்லா அடி வாங்கிட்டு எமர்ஜென்சி இருக்குன்னு சொல்லிட்டு போய் அட்மிட் ஆயிக்கோ. அதான் டாக்டர் இருக்காங்களே, அதான் நேற்று சொன்னீங்க சாண்ட்ராக்கு ஒன்னும் பதறாதீங்க எமர்ஜென்சிக்கு ஆள் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப நீ ஏன் மூக்க கொண்டு எங்கேயா விட்டு அடி வாங்கிட்டு எமர்ஜென்சின்னு போய் படுத்துரு, இல்ல அடிச்சா வாங்கிக்கோ, அதான் எமர்ஜென்சிக்கு ஆள் இருக்குல்ல. இப்ப அந்த வகையில வச்சு செதுக்கிட்டாப்ல வினோத், உன்னாலதான் எல்லா பிரச்சனையும், நீ ஒரு கலகக்காரடி, உன்னாலதான் அவ்வளவு பிரச்சனை, அவன் வாழ்க்கை அழிச்சிட்டடி, நீலாம் நல்லாவே இருக்க மாட்டேன்னு சொல்லி செதுக்கிட்டாப்ல. இதுல Kamurudin போட்டு அடி நொறுக்கிட்டாப்ல, நீலாம் ஒரு இதாடா ஏன்னா அறிவு கெட்டு போய் சுத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு Kamurudin உக்கு ஒரு அடி வச்சு செதுக்கிட்டாப்ல. அந்த மனுஷன் கத்து கத்துன்னு கத்தி செதுக்கிட்டாப்ல, பேசவே முடியல. வினோத் ஒரு கட்டத்துல ஒரு மாதிரி ஆயிட்டாரு, ஒரு மாதிரி விடுறா விடுறான்னு போறாரு. விட்டா அவர் போயிட்டு அடிச்சுருவாரு போல ப்ரோ, விட்டா போய் அடிச்சுருவாரு போல, அந்த அளவுக்கு நிக்கிறாப்புல. ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் ரைட்டு எங்கேயோ போகுதுன்னு நினைச்சேன். நல்ல வேளை எல்லாரும் சேர்ந்து டக்குன்னு கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க, ஒரு மாதிரி பிடிச்சிட்டாங்க, டக்கு டக்குன்னு ஒரு மாதிரி பிடிச்சாச்சு. இதுல கடைசியில எப்பவும் போல நம்ம காம்பு வந்து மேனிபுலேட் பண்ணிட்டாப்ல. அப்படி இல்லை மச்சான், அவங்க இப்படி பண்ணிட்டாங்க மச்சான், இப்படி கேம் ஆடிட்டாங்க மச்சான், இது மச்சான் அது மச்சான்னு சொல்லிட்டு வினோத்தை பிடிச்சி வச்சு மேனிபுலேட் பண்ணிட்டாப்ல. நான் முன்னாடியே சொல்றதுதான், வினோத்தை ரொம்ப ஈஸியா மேனிபுலேட் பண்ண முடியும். வினோத்தை ரொம்ப ஈஸியா மேனிபுலேட் பண்ண முடியும். அவரை உட்கார வச்சு ஒரு 5 நிமிஷம் பேசி ஒரு கதையை சொன்னீங்கன்னா அந்த கதைக்கு தலையாட்டிடுவாரு. அந்த மனுஷன் ரொம்பவே பாவம், அதனாலதான் இப்படி இப்படி தவிச்சிட்டு இருக்காப்ல. பட் இன்னைக்கு பிளாஸ்ட் ஆயிட்டாப்ல, வெடிச்சிட்டாப்ல. உடனே கடைசியில பாரு போயிட்டு அப்படி இல்ல வினோத்தே, இப்படி இல்ல வினோத்தேன்னு சொல்லிட்டு சமாதானம் பேசிட்டு இருந்து. பட் இருந்தாலும் வினோத் மண்டைக்குள்ள அந்த ஒரு இது ஒரு மாதிரி வெறுப்பு இருந்துட்டு தான் இருக்கு. பாப்பா என்ன நடக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கான எபிசோட்ல கரெக்டான முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. ஷூட்லாம் ரொம்ப டிலே போல, ஏதோ பெரிய சம்பவத்தை பண்ண போறான்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கு எனக்கு அர்த்தம் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஃபைனலி வினோத் பிளாஸ்ட் ஆயிட்டாப்ல.